Hi friends, welcome to Navas Kitchen. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, தோசை இட்லிக்கு சைடிஷ்ஷு புதினா தக்காளி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வடசட்டி எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் உளுந்த பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கருகாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. 3 வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 20 சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கும் போதே கொஞ்சம் புளியை ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி இருக்கணும். இப்போ இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற 4-5 தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். இது வதங்கிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற புதினாவை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு இருந்த போதும், ரொம்பவும் போடக்கூடாது. அது இந்த அளவுக்கு வதங்கிடணும். இப்போ இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். உங்களுக்கு தண்ணி வேணும்னா மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க தண்ணியை. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். இப்போ கொஞ்சமாக கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு, உளுந்த பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு பொரிய விடுங்க. கொஞ்சமாக சீரகத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தாளித்ததோட கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆயிடணும். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ தக்காளி புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இட்லி தோசையோட வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.